தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 19.06.2021 சனிக்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். 5ஆம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. 12ஆம் இடத்தில் இன்று சந்திரன் அமர்ந்து கொண்டுள்ளார். நீண்ட நாட்களாக வேலை மாற்றம் குறித்து முயற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று கண்டிப்பாக வெற்றி பெறுவர். வேலை மாற்றம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இருப்பினும் அதற்கேற்ற வரவுகளும் இன்று உங்களுக்கு உண்டு. உங்களது வீட்டின் தேவைகளை இன்று நீங்கள் பூர்த்தி செய்து மகிழும் நாள். திடீரென்று எதிர்பாராத விதமாக ஒரு அசையா சொத்துக்களை, வீடு, மனை, நிலம் போன்ற ஏதோ ஒன்றை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்று உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் புதிய வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். தொழிலில் நீங்கள் செய்த புதுமையாக செய்த முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றியை தரக்கூடிய நாள். நீங்கள் திட்டமிட்டிருந்த சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து நமது துலாம் ராசி நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணியிட மாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வழக்கமான பணிகளில் மாற்றங்கள் தென்படும். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்திகள் தேடி வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக அது இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day. மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.